ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க செடிங்களுக்காக ஒரு திரவ நிலை உரக்கரைசல் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி, சோறு வடித்த தண்ணி, மீதமான சாதத்தை அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 நாள் புளிக்க வச்சிடணும். புளிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம செடிங்களுக்கு கொடுக்கணும். நான் வந்து ஒரு பக்கெட் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நான் 2 பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி கலந்தாலே போதும். இப்போ நம்ம செடிங்களுக்கு கொடுத்துக்கலாம். தொட்டியில் இருக்க செடிங்களுக்கு 1 லிட்டர் அளவு கொடுத்துக்கணும். தரையில் வச்சுருக்க செடிங்களுக்கு 2 லிட்டர் அளவு கொடுத்துக்கணும். வாங்க இப்போ எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துக்கலாம். இந்த கரைசலை 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம செடிங்களுக்கு கொடுக்கும்போது செடி நல்லா வளர்ச்சி அடையும். நிறைய பூக்களும் பூக்கும், காய்களும் நிறையா வைக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணில் நுண்ணுயிர்களும் நல்லா பெருக்கம் அடையும். நம்ம எப்போதுமே செடிங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான உரங்கள்லாம் கொடுக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லுமே தண்ணி கொடுக்காம நம்ம இயற்கையான உரங்கள் கொடுக்கணும். செடிங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி கொடுக்காம இந்த இயற்கையான கரைசல் கொடுக்கும்போது அந்த வேர் பகுதி வந்து நல்லா இழுத்து வச்சுக்கிடும். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம இயற்கையான முறையில் நம்ம செடிங்களுக்கு கொடுத்துக்கலாம். செடிக்கு நல்லா சத்து கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் அன்னாசி பழ செடி தான். நம்ம ஒரு பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு கட் பண்ணிவிட்டு இதை முளைக்க வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து பப்பாளி செடி. இதை சுற்றியுமே நான் அழகு செடி தான் வச்சுருக்கேன். ஒத்த பட்டு ரோஸ் வச்சுருக்கேன். இது பூத்திருக்கும் போது நல்லா அழகாக இருக்கும். இது வந்து சங்கு பூச்செடி. இது பாருங்கள், இதுலேயே மிளகாய் செடி ஒன்று முளைச்சிருக்கு. இது வந்து பேசன் ஃப்ரூட் செடி. இன்னும் காய் வைக்கலை. செடி நல்லா பெருசாகிருச்சு, இன்னும் காய் வைக்கலை. இதுக்கு எப்போ சீசன்னு தெரியலை. இது பப்பாளி செடி. இங்கேயே தானாக வளர்ந்தது. தானாக வளர்றது வந்து நல்லா ஹெல்த்தியாக வளருங்க. நம்ம செடி கஷ்டப்பட்டு வச்சா கூட அந்தளவுக்கு வளராது. இது வந்து மாங்கன்னுங்க. போட்ட விதைகள்லாம் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த சின்ன செடிங்களுக்கெல்லாம் இந்த கரைசல் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் செடி கொஞ்சம் பெருசாக வளரணும். வளர்ந்ததுக்கப்புறம் தான் கொடுக்கணும். இது வந்து சாத்துக்குடி மரங்க. இன்னும் காய் வைக்கலை. 2 தடவை பூ வச்சு கொட்டிருச்சு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா 2 தடவையுமே பொய் பூ தாங்க பூத்துருக்கு. அடுத்த சீசனுக்கு பார்ப்போம். அவரை செடி கொடி பிடிச்சி போயிட்டே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இது எலுமிச்சங்கன்னுங்க. இது பார்த்தீங்கன்னா இது மாமரம். இந்த மாமரத்துக்கெல்லாம் கொஞ்சம் நிறையாவே கொடுக்கணும். இதுவும் மாமரம் தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.